நீ இப்பொழுது நினைக்கின்றாயே, மாயை வலைக்குள் சம்பந்தப்பட்டு ஏன் நான் நினைக்க கூடாதா, பொருள் கேட்கக்கூடாதா, புகழ் கேட்கக்கூடாதா, எம்பெருமானிடம் நான் கேட்கக்கூடாதா என்று கேட்டால், நீ குருவினிடம் சரணடைந்த பிறகு அந்த புகழ் பொருள் எல்லாம் அவரை சார்ந்து இருக்கிறது. அவர் உனக்கு என்ன தரணுமோ அதை நிச்சயமாக கொடுத்து விடுவார், கொடுப்பாரு, அதுல மாற்றம் இல்லை. அதிலே நான் நம்பிக்கை அவ்வளவு தூரம் வைத்திருக்கேன். ஆனால் நல்ல பக்தனாக இருந்தால், நான் தான் சொன்னேன், நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று. நல்ல பக்தனாக இருந்தால் என்னோடு தொடர்ந்து வரக்கூடிய நிழல் கூட ஒரு நேரம் வெளிச்சத்திலே மறைந்து போகும். வெளிச்சம் இல்லை என்றால் இருட்டிலே மறைந்து போகும். ஆனால் என் குரு என்னை விட்டு எப்போதும் நீங்கிவிடப் போவது கிடையாது. என் குரு என்னை ஆளுகின்றான், நான் அவனுக்குள் வாழுகின்றேன். அவரை எண்ணும் போதும் அவரை நினைக்கும் போதும் என் கண்களிலே கண்கள் ஆறாக பெருக வேண்டும். எவன் அழுகின்றானோ அவனை குருவை தொழுகின்றான் என்று அர்த்தம்.